Hi friends, welcome to Viji's Plant Corner. நம்ம madithotathil இன்னைக்கு ஒரு புதிய முயற்சி என்னன்னா, மருகு செடி வந்து நம்ம வந்து கட்டிங் மூலியமா அதை வந்து புதுசாக தலை வைக்க முடியுமா அப்படின்னு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு முயற்சி ஏற்கனவே பண்ணியிருந்தோம். அந்த முயற்சியில வந்து அந்த செடி வந்து வெயில் காலம் காரணனாலேயோ ஏதோ ஒரு காரணத்தினால அது வரல. ஆனால் நம்ம இப்போ என்னன்னா அதுக்கு கட்டிங்ஸ் எடுக்கிறோம்னா அதை தலையை வைக்கிறக்காக புதுசாக ஒரு நம்ம வந்து ஒரு இது வாங்கியிருக்கிற ப்ராடக்ட். அது என்னன்னா நம்ம மீசோல தான் வாங்கினா ரூட்டிங் ஹார்மோன் சொல்லிட்டு ஒரு ஐம்பது கிராம் பவுடர் மாதிரி இருக்கு அந்த டப்பா. நூற்றி அறுபது ரூபாய் என்னமோ வரும் அந்த டப்பா. அது வாங்கிட்டோம்னா நம்ம எந்த செடியாக இருந்தாலும் புதுசாக நம்ம ஒட்டு ரகமோ ஏதோ எந்த செடி குச்சியோ இல்லை நம்ம ரோஸ் கட்டிங் கொண்டு வரோமோ எந்த எந்த கொண்டு வந்தாலுமே அந்த பகுதியை வந்து ஸ்லாண்டிங்காக சீ விட்டு போட்டு அந்த பகுதியில் வந்து தண்ணியில் நினைச்சு இந்த ரூட்டிங் ஹார்மோன் பவுடரை வந்து டச் பண்ணி விட்டு நம்ம மண்ணுக்குள்ள நட்டோம்னா அது வேர் பிடிக்கிறது வந்து கூடிய சீக்கிரம் வேர் பிடிச்சி நல்லா க்ரோத்தாக செடி வந்து சீக்கிரம் தலையும்.
எந்த பொருள் எந்த
நாங்கள் ஏற இதுக்கு முன்னாடி வேற செடிக்கு வச்சு பார்த்தோம், அது அந்த முயற்சி கரெக்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக தளைஞ்சுது. அந்த முயற்சி தான் நம்ம இன்னைக்கு மருகு செடிக்கு பயன்படுத்த போகிறோம். மருகு செடி வந்து நம்ம கட்டிங் பண்ணி இப்போ வந்து அந்த முயற்சியை நம்ம புதிய முயற்சி தொடங்குறோம். கண்டிப்பாக தலையின் நம்பிக்கையோட இந்த முயற்சி செய்கிறோம். தலைஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ இருக்காது. இப்போ வாங்க வீடியோ போவோம். வேறுங்க கொஞ்சம் நல்லா உறுதியாக இருக்கிற கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற குச்சியவே நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா க்ரோத்தாக நல்லா நிறையவே தளைஞ்சிச்சு மருகு செடி. இது நல்லா இது ஆரோக்கியமாக இருக்கும்போது நம்ம இன்னொரு கட்டிங்ஸ் போட்டு வச்சு தலை வைக்கலாம் அப்படின்னு முயற்சியில் இப்போ இது பண்ணுறோம். ம் ம் இங்கே பாருங்க, நம்ம எத்தனை செ இது வைக்கிறோன்னு சொல்லி ஒரு அஞ்சாறு செடி வந்து நம்ம அதுலேருந்து நல்லா கொஞ்சம் நல்லா இருக்கிறத க்ரோத்தாக இருக்கிறதையும் நல்லா கட் பண்ணி எடுத்துட்டோம். மருகு செடியில் கட் பண்ணி நம்ம சேகரித்து கொண்டு இங்கே வச்சாச்சு. இங்கே பாருங்க, நம்ம புதுசாக வாங்கிக்கிற ரூட்டிங் ஹார்மோன் இதுதான் ஃபாஸ்ட் ரூட்னு சொல்லிட்டு மீசோலேயே கிடைக்குது. இந்த மாதிரி ஒன்று வாங்கிட்டோம்னா இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இங்கே வருங்க, இதை எடுத்து இந்த அடிப்பகுதி வந்து தண்ணியில் வந்து தண்ணியில் இப்படி நல்லா நிலச்சிட்டு நம்ம வைக்க போகிற அந்த அடிப்பகுதியில் பூரா தண்ணியில் நல்லா இந்த மாதிரி பாக்ஸில் வச்சு நல்லா நிலச்சிக்கிறோம். இந்த மாதிரி நிலச்சதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இது வந்து பவுடர் மாதிரி தான் இருக்கும்.
இங்கே பாருங்க, இப்போ தண்ணியில் நினச்ச நம்ம குச்சி வந்து இப்படி ரூட்டிங் ஹார்மோனில் இங்கே பாருங்க, அந்த வேறு பகுதி படுற மாதிரி இப்படி நல்லா டச் பண்ணிவிட்டு வைக்கக்கூடிய மண் பகுதி வந்து கொஞ்சம் நல்லா இது பண்ணி விட்டு இங்கே பாருங்க, குழி மாதிரி பண்ணி விட்டு அப்படியே வச்சு அந்த ரூட்டிங் ஹார்மோன் பவுடரோடு வச்சு நம்ம மண்ணை லேசாக அப்ளை பண்ணி இது பண்ணிட்டோம், அமுத்தி விட்டோம். வேறுங்க மாதிரி அடிப்பகுதி வந்து நல்லா அந்த பவுடரில் அப்ளை பண்ணி விட்டு சின்ன குழி மாதிரி பண்ணி மண்ணை வந்து அப்படியே அந்த பவுடரோட இது இருக்கிற மாதிரி பவுடர் உதிராத அளவுக்கு அப்ளை பண்ணி நம்ம மண்ணில் அமுத்திட்டோம். ஏன்னா அந்த வேர் பகுதியில் பவுடர் இருந்தால் தான் வேர் பிடிக்கிறது வந்து சீக்கிரம் இதாகும். இங்கே வருங்க, இந்த ரூட்டிங் ஹார்மோன் கொடுக்கறது வந்து நம்ம வேர் சீக்கிரம் தலையருக்கு மட்டும் ப பயன்படுத்தலை. நம்ம மண்ணுக்குள்ளே எப்பவுமே ஒரு இது நடம்பு நடவு செய்யும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பூஞ்சை மாதிரி வந்து வேர் பிடிக்கிறது வந்து தடை ஏற்படுத்து சில இதனால அது வந்து அந்த மாதிரி இதெல்லாம் இதில் நடக்காது. இந்த ரூட்டிங் ஹார்மோன் நம்ம வேர் பகுதியில் வச்சுட்டோம்னா அந்த பூஞ்சையினால் ஏற்படக்கூடிய இது வந்து பாதிக்காது நம்ம வேர் பகுதியை. தலையில வந்து சீக்கிரம் தளைஞ்சிடலாம். அதுக்கும் ஒரு விதத்தில் இது பயன்படும். இது பாருங்க, நம்ம கட்டிங் போட்ட மருகு செடி எல்லாத்தையுமே ரூட்டிங் ஹார்மோனில் அப்ளை பண்ணி தான் இப்போ நம்ம வந்து மண் பகுதியில் நல்ல முறையில் நடவு செஞ்சு வச்சிட்டோம். இது வந்து இந்த வெயில் காலம் ஜாஸ்தி போன தடவை வந்து வெயில் காலம் காரணமாகவே நம்ம நடவு செஞ்சது வந்து தலையாமல் இருக்கலாம். இந்த இப்போ வந்து வெயில் காலம்லாம் மழை காலங்கிறனால வேர் பிடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பும் இருக்குது. அதுக்காக தண்ணி நிறைய தேங்க விடாமையும் பார்த்துக்கணும் நம்ம. இது பாருங்க, சும்மா லைட்டாக தண்ணி ஸ்ப்ரே பண்ணி விட்டுடலாம். ஏன்னா தண்ணி உள்ளே நிறைய நினைச்சுனாலும் சீக்கிரம் வேர் வந்து அழுகி போயிடும். அதனால மிதமான ஈரம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். இந்த தடவை ஈரப்பகுதி மழை வெயில் தாக்காத குறைவாக இருக்கனால சீக்கிரம் வேர் பிடிச்சி தளைஞ்சு வந்துன்னு நினைக்கிறேன் இந்த மருகு செடி எல்லாமே. இது வந்து நம்மளோட புதிய முயற்சி தான்.
இது வந்து கூடிய சீக்கிரம் தழைஞ்சிற நம்பிக்கையோட நம்ம நடவு செஞ்சிருக்கிறோம். இந்த இது வந்து வேர் பிடிச்சி நல்லா தலையிறக்க ஆரம்பிச்சோன்னே கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து அப்டேட் பண்ணி காமிக்கிறேன். எப்படி வந்து நம்ம போட்ட முயற்சி, அதாவது இந்த ரூட்டிங் ஹார்மோனை பயன்படுத்தி நம்ம செஞ்ச புதிய முயற்சி வந்து எப்படி தழைஞ்சு வந்திருக்குங்கிறத அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறவங்க வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வரும். எங்களுக்கும் வந்து அடுத்தடுத்த வீடியோ போகிற உற்சாகமாக இருக்கும். Okay, bye.